கோவைக்கு சரக்கு ரயில் மூலம் ஆயிரத்து முன்னூறு மெட்ரிக் டன் உரம் வந்தடைந்தது. கோவை மாவட்டத்தில் சாகுபடிக்கு தேவையான உரங்கள் கூட்டுறவு மற்றும் தனியார் சில்லறை விற்பனை நிலையங்களில் இருப்பில் வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சமீப காலமாக உரங்கள் தட்டுப்பாடு ஏற்பட்ட நிலையில் விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு உரங்கள் விநியோகம் செய்ய கோரிக்கை விடப்பட்டிருந்தது. இந்நிலையில் தூத்துக்குடியில் இருந்து சரக்கு ரயில் மூலம் சுமார் ஆயிரத்து முன்னூறு மெட்ரிக் டன் உரம் கோவை வந்தடைந்தது. இதில் urea, Bharat D A P, Bharat complex, Bharat super phosphate போன்ற உரங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது.
கோவை மாவட்டத்தில் வந்து வடகிழக்கு பருவமழை நன்றாக பெறப்பட்டுள்ள நிலையில வந்து விவசாயிகள் வந்து உழவு பணிகள் தொடர்ந்துள்ள இருக்காங்க. இப்போ வந்து விவசாயிகளின் தேவைகளுக்காக ஆயிரத்தி முந்நூறு மெட்ரிக் டன் ஸ்பிக் நிறுவனம் மூலமாகவும் அதை அதை வந்து நாங்கள் வந்து கோவை மாவட்டத்துக்கு வர வச்சிருக்கிறோம். அறுநூத்தி எழுபது மெட்ரிக் டன் வந்து யூரியாவும், நூற்றி இருபத்தெட்டு மெட்ரிக் டன் வந்து single super phosphate granulated method இருக்கிற புது வகையான உரமும், அடுத்து வந்து டிஏபி இரநூத்தம்பது மெட்ரிக் டன்னும் காம்ப்ளெக்ஸ் இரநூத்தம்பது மெட்ரிக் டன்னும் வந்திருக்கு. விவசாயிகளுக்கு பொது தேவையான உரங்களை தேவையான நேரத்தில் வழங்கும் பொருட்டு தனியார் மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலமாக இருப்பு வைக்கப்பட்டுள்ளது. அவங்களுக்கு நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா, விவசாயிகளுக்கு ஆதார் மூலமாக உரங்கள் வழங்கணும், அவங்களோட பயிர் பரப்புக்கு ஏற்றாக உரங்கள் வழங்கணும், எம்ஆர்பிக்கு அதிகமாக விற்கக்கூடாது. மற்றபடி விவ விவசாயிகளுக்கு வந்து தே எல்லா உரங்களும் அவங்களுடைய அவங்களுடைய கிராமங்களுக்கு சென்றடைங்கிற பொருட்டு வேளாண்மை துறையின் மேற்பார்வையில் வந்து இன்னைக்கு வந்து இது பகிர்ந்தளிக்கப்பட்டு அளிக்கப்பட்டு வருகிறது.